ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாஷாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 8. அத்தியாயத்தின் தலைப்பு பரத்தை அடைதல். பதம் 25. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது காண்டத்தில் பல நோக்கு செயல்களிலும் யாகங்களிலும் நிபுணராக விளங்கும் பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகின்றனர் என்று கபிலமுனி கூறுகிறார். இவ்வாறு உயர்வு பெறும் ஆத்மாக்கள் தேவர்களின் கணக்குப்படி 10,000 வருடங்கள் சந்திரனில் வாழ்ந்து சோமரசத்தை அருந்தி வாழ்வை அனுபவிக்கின்றனர். காலப்போக்கில் இவர்கள் பூ உலகிற்கு திரும்புகின்றனர். நமது ஜடப்புலன்களால் காண முடியாவிட்டாலும் உயர் வகுப்பைச் சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளனர் என்பதை இதன் மூலம் அறிகிறோம். பதம் 26. மொழிபெயர்ப்பு: வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை. ஆனால் இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகிறான். பொருளுரை: செல்வதை பற்றியும் திரும்பி வருவதை பற்றியுமான இதே விளக்கம் ஆச்சாரியார் பலதேவ வித்யபூஷணரால் சாந்தோக்கிய உபனிஷத்திலிருந்து 5.10.3.5 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்களும் தத்துவ கற்பனையாளர்களும் நினைவுக்கு எட்டாத காலமாக வருவதும் போவதுமாக உள்ளனர். உண்மையில் அவர்கள் மோட்சமடைவதில்லை. ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணரிடம் சரணடைவதில்லை. பதம் 27. மொழிபெயர்ப்பு: அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக. பொருளுரை: ஜட உடலை விடும்போது ஆத்மா மேற்கொள்ளக்கூடிய பல்வேறு பாதைகளினால் சஞ்சலம் அடையக்கூடாது என்று கிருஷ்ணர் இங்கு அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறுகிறார்.
பரமபுருஷரின் பக்தன் எவ்வாறு தனது உடலை விடுவது, அதாவது ஏற்பாட்டின்படியா அல்லது தற்செயலாகவா என்பதை பற்றி கவலைப்படக்கூடாது. பக்தன் கிருஷ்ண உணர்வில் திடமாக நிலை பெற்று ஹரே கிருஷ்ணா உச்சாடனம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு பாதைகளையும் பற்றிய கவலை தொல்லை நிறைந்தது என்பதை அவன் அறிய வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஆழ்ந்திருப்பதற்கான சிறந்த வழி எப்பொழுதும் அவரது தொண்டில் இணைந்திருப்பதுதான். இதன் மூலம் ஆன்மீக உலகுக்கான ஒருவனது பாதை பாதுகாப்பானதாக, நிச்சயமானதாக, நேரடியானதாக அமையும். யோக யுக்தா என்னும் சொல் இப்பதத்தில் மிக முக்கியமானதாகும். யோகத்தில் உறுதியாக இருப்பவன் தனது எல்லா செயல்களுக்கு மத்தியிலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளான். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார், ஜட செயல்களில் எவ்வித பற்றுதலும் இன்றி எல்லா செயல்களையும் கிருஷ்ணருக்காக செய்ய வேண்டும். யுத்த வைராக்கியம் எனப்படும் இம்முறையின் மூலம் ஒருவன் பக்குவமடைகிறான். அவ்வாறு பக்குவமடையும் பக்தன் மேற்குறிப்பிட்ட விவகாரங்களால் சஞ்சலமடைவதில்லை. ஏனெனில் ஆன்மீக உலகிற்கான தனது பாதை பக்தி தொண்டின் மூலம் உத்தரவாதம் செய்யப்பட்டுள்ளதை அவன் அறிவான். பதம் 28. மொழிபெயர்ப்பு. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். பொருளுரை. கிருஷ்ண உணர்வையும் பக்தி தொண்டையும் முக்கியமாக விளக்கக்கூடிய 7 மற்றும் 8ஆம் அத்தியாயங்களின் சுருக்கமே இப்பதம். ஒருவன் ஆன்மீக குருவின் பொறுப்பில் வாழும் பொழுது அவரது வழிகாட்டுதலின் கீழ் வேதங்களை கற்று பற்பல தவங்களையும் விரதங்களையும் மேற்கொள்ள வேண்டும். ஒரு பிரம்மச்சாரி ஆன்மீக குருவின் இல்லத்தில் சேவகனைப் போல் வாழ்ந்து வீடு வீடாக யாசித்து கிடைப்பவை அனைத்தையும் ஆன்மீக குருவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். குருவின் கட்டளைப்படியே அவன் உணவு உண்ண வேண்டும். ஏதேனும் ஒரு நாள் குரு அவனை உண்பதற்கு அழைக்காவிடில் அவன் விரதம் இருக்கின்றான். பிரம்மச்சாரியத்தை அனுஷ்டிப்பதற்கான சில வைதிக நியமங்கள் இவை. குறைந்த பட்சம் 5 முதல் 20 வயது வரை குருவிடம் வேதங்களை கற்றுக்கொள்ளும் மாணவன் குணத்தில் பக்குவமானவனாக ஆகிறான். வேதங்களை கற்பது என்பது சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கற்பனை செய்பவர்களது பொழுதுபோக்கிற்காக அல்ல, மாறாக குணங்களை வடிவமைப்பதற்காகவே. இப்பயிற்சிக்கு பின்னர் குடும்ப வாழ்வினுள் நுழைவதற்கும் திருமணம் செய்து கொள்வதற்கும் ஒரு பிரம்மச்சாரி அனுமதிக்கப்படுகிறான். அவன் கிரகஸ்தனாக இருக்கும்போது ஞானத்தை விருத்தி செய்ய பற்பல யாகங்களை செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி நாடு, காலம் மற்றும் நபரை பொறுத்து தானமும் வழங்க வேண்டும். சர்வகுணத்தில் செய்யப்படும் தானம், ரஜோகுணத்தில் செய்யப்படும் தானம், தமோ குணத்தில் செய்யப்படும் தானம் ஆகியவை பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் அவன் தானமளிக்க வேண்டும். பின்னர் குடும்ப வாழ்வில் ஓய்வு பெற்று வானப்பிரஸ்தத்தை ஏற்று வனங்களில் வாழ்தல், மரப்பட்டைகளை உடையாக அணிதல், சவரம் செய்யாது இருத்தல் போன்ற பற்பல தவங்களை மேற்கொள்ள வேண்டும். பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்தா, இறுதியாக சந்நியாச ஆசிரமம் ஆகியவற்றின் விதிகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் பக்குவ நிலைக்கு ஏற்றம் பெறுகிறான். அவர்களில் சிலர் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றமடைகின்றனர். அதைவிட முன்னேறியவர்கள் ஆன்மீக வானில், அதாவது பிரம்மஜோதியிலோ வைகுந்த லோகங்களிலோ கிருஷ்ணா லோகத்திலோ முக்தி அடைகின்றனர். இதுவே வேத இலக்கியங்களில் வகுக்கப்பட்டுள்ள பாதையாகும். இருப்பினும் கிருஷ்ண உணர்வின் மகத்துவம் என்னவெனில், பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் பற்பல ஆசிரமங்களின் சடங்குகள் அனைத்தையும் ஒரே அடியில் கடந்துவிட முடியும். பகவத்கீதையின் இந்த அத்தியாயத்திலும் 7ஆம் அத்தியாயத்திலும் கிருஷ்ணர் கொடுத்துள்ள உபதேசங்களை அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதம் விதித்வா என்னும் சொற்கள் குறிப்பிடுகின்றன. இந்த அத்தியாயங்களை ஏட்டுக்கல்வியின் மூலமோ மனக்கற்பனையின் மூலமோ அறிந்து கொள்ள முயலாமல் தூய பக்தர்களின் சங்கத்தில் கேட்டறிய வேண்டும். 7ஆம் அத்தியாயம் முதல் 12ஆம் அத்தியாயம் வரை கீதையின் சாரமாகும். முதலில் உள்ள 6 அத்தியாயங்களும் இறுதியில் உள்ள 6 அத்தியாயங்களும் நடுவில் உள்ள 6 அத்தியாயத்திற்கு மூடிகளாக உள்ளன. நடுவில் உள்ள இந்த அத்தியாயங்கள் பகவானால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. பக்தர்களின் உறவால் பகவத்கீதையை, அதாவது குறிப்பாக நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களை புரிந்து கொள்ளும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஒருவன் பெற்றால் உடனடியாக அவனது வாழ்வு, தவங்கள், யாகங்கள், தானங்கள், தத்துவங்கள் என எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு புகழத்தக்கதாக மாறிவிடும். ஏனெனில் இந்த செயல்களின் எல்லா பலன்களையும் ஒருவன் கிருஷ்ண உணர்வின் மூலம் எளிமையாக அடைந்து விடுகிறான். பகவத்கீதையின் மீது சற்று நம்பிக்கை உடையவன் பகவத்கீதையை பக்தனிடமிருந்து மட்டுமே கேட்க வேண்டும். ஏனெனில் 4ஆம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் பகவத்கீதையை பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும், வேறு எவரும் பகவத்கீதையின் குறிக்கோளை பக்குவமாக புரிந்து கொள்ள முடியாது என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே பகவத்கீதையை கிருஷ்ண பக்தனிடமிருந்து கேட்க வேண்டும், மனக்கற்பனையாளரிடமிருந்து அல்ல. இது நம்பிக்கையின் சின்னமாகும். பக்தனை தேடுபவன் அதிர்ஷ்டவசமாக பக்தனது உறவை பெறும்போது பகவத்கீதையை உண்மையாக படிக்கவும் புரிந்து கொள்ளவும் தொடங்குகிறான். பக்தர்களின் சங்கத்தில் முன்னேற்றம் பெறும்போது அவனது பக்தி தொண்டு நிலை பெறுகிறது.
இந்த தொண்டு கிருஷ்ணர், கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம், லீலை மற்றும் இதர விஷயங்களை பற்றிய சந்தேகங்களையும் நீக்கிவிடுகிறது. இந்த சந்தேகங்கள் பக்குவமாக நீக்கப்பட்ட பிறகு ஒருவன் தனது படிப்பில் தீவிரமடைகிறான். பின்னர் பகவத்கீதையை படிப்பது இன்பமயமாகி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கும் நிலையை அடைகிறான். முன்னேறிய நிலையில் அவன் கிருஷ்ணரின் மீதான பூரண அன்பினை பெறுகிறான். வாழ்வின் இந்த மிக உயர்ந்த பக்குவ நிலை ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்திற்கு பக்தனை கொண்டு செல்கிறது. அங்கே பக்தன் நித்தியமாக என்று மகிழ்ச்சியுடன் வாழ்கிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பரத்தை அடைதல் என்னும் 8ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரை இத்துடன் நிறைவடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பரமனண்டே ஹரி ஹரி போல்.